ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நினைவு பற்றி சிறிதாக நினைவு கூர்ந்துக்கலாம். நினைவுகள் கடவுள் நமக்கு தந்த வரம். நினைவுகள் கடவுள் நமக்கு தந்த சாபம். நினைவுகள் நம் வாழ்வில் மட்டற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நினைவுகள் நம் வாழ்வில் அளவில்லாத துன்பத்தையும் ஏற்படுத்தும். நினைவுகளை மறந்தால் ஒருவன் பைத்தியமாகிறான். நினைவுகளை நினைத்தால் ஒருவன் துக்கம் அடைகிறான். நினைவுகளை நினைக்காமல் இருந்தால் ஒருவன் மூடனாகிறான். நினைவுகளே என்னுள் மறந்து போ என்று சொன்னால் ஒருவன் ஜடமாகிறான். இப்படிப்பட்ட நினைவு ஒருவனை கால் முதல் தலை முடி வரை ஆட்டி படைக்கும் செல்களைப் போல நினைவுகளும் ஒரு மனிதனை ஆட்டி படைத்து அவனை அலைக்கடலில் அழைத்துச் செல்வது போல செல்கிறது. நினைவால் ஒருவன் துன்பம் அடைகிறான். நினைவால் ஒருவன் இன்பம் அடைகிறான். நினைவால் நட்புகள் பெறுகின்றன. நினைவால் நட்புகள் உடைகின்றன. நல்ல நினைவுகள் என்றென்றும் நமக்கு உத்வேகத்தை தரும். நம்ம சின்ன வயசில் ஒரு ஃப்ரெண்டை சந்திச்சிருப்போம். அப்புறம் நம்ம படிப்பு காரணமாக இல்லை திருமணமாகி நீண்ட வருடம் அவங்கள பார்க்காம ஒரு 10-15 வருஷம் கழித்து பார்க்குற சூழல் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்மளுக்கு அந்த நினைவு தான் ஞாபகப்படுத்தும். உங்களை அன்றைக்கி பார்த்தேனே, எப்போயோ நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நம்ம முக சாயலை வச்சு அந்த ஃப்ரெண்டும் நம்மளும் ஒரு மார்க்கெட்டில் மீட் பண்ணும்போது அந்த நினைவு ஒரு அழகான ஆல்பமாக நம்மளுக்கு மனசில் தோன்றும். ஆனால் அதே நினைவு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் ஒரு நகையை திருடிட்டு போயிட்டான், இல்லை ஏதோ நம்மளுக்கு ஒரு வலியை ஏற்படுத்திட்டு போயிட்டான், அவனால் நம்ம ஏதோ துக்கத்தை அடைஞ்சிட்டோம் அப்படின்றவனை ஒரு 15 வருஷம் கழித்து மார்க்கெட்லேயோ எங்கேயோ திரும்ப பார்க்கும்போது, ஆண்டவா இவனையே என் கண்ணில் காமிச்ச, இந்த நினைவெல்லாம் நான் மறந்துருக்கக்கூடாதா? ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டால் பிள்ளைங்களை இந்த காலத்தில் நிறைய பிள்ளைங்க பேரண்ட்ஸை பார்க்காத கூட இருப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு தாயோ இல்லை தகப்பனோ அவங்க பிள்ளைகளை எந்த சூழ்நிலையிலையும் திட்டவே மாட்டாங்க. வருத்தப்படுவாங்க, பட் ஆனால் திட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு சின்ன வயசில் அந்த குழந்தைங்க அவங்க தூக்கி வளர்த்தது, அந்த குழந்தைங்க அவங்க மேலே அன்பாக இருந்தது, அது வந்து அவங்களுக்கு நீங்காத சுவடாக இருக்கும். அதனால் இப்போ அவங்க செய்கிற அந்த தப்பு இவங்களை கவனிக்காமல் விட்டால் கூட மனசு கலங்கப்பட்டாலோ தன் பிள்ளை அப்படின்ற அந்த நினைவு அவங்க ஆழ் மனசில் பதியறதுனால பிள்ளைகளோ மற்ற யாரோ தரும் வலியை அவங்க பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. இந்த நினைவு தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் உத்வேகத்தை தருது. ஆனால் அதே சமயத்தில் இந்த நினைவு தான் ஒவ்வொரு மனுஷனையும் துன்பத்துக்கும் அழைச்சி செல்லுது. இப்போது நம்ம நாட்டில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் மூல காரணம் நினைவு தான். ஒரு குழந்த சந்தோஷமாக பள்ளி படிப்பை முடிச்சுட்டு காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு சென்றாலும் தன் தன் பிறந்த வீட்டை வந்து அந்த குழந்தை ஒரு நாளும் ஒரு நிமிஷமும் மறக்காது. ஏன்னா அதனோட நினைவுகள் அவங்க உடம்புல சுற்றி இருக்கும் அத்தனை செல்லுலையும் அதனோட நினைவுகள் பதிஞ்சிருக்கு. நினைவுகளை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்ல நினைவு மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒரு மோசமான நிகழ்வுகள் நடந்த நினைவுகளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மறந்து போகிறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளவு நம்மளுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அன்றைக்கி அவன் என்னை திட்டிட்டான், இவனை நான் சண்டை போட்டே ஆகணும். அவன் அன்றைக்கி என்னை அடிச்சிட்டான், இன்றைக்கி அவனை நான் அடித்தே ஆகணும். அன்றைக்கி அவன் என் நகையை திருடிட்டான், இன்றைக்கி பதிலுக்கு நகையை திருடணும். இந்த மாதிரி கெட்ட எண்ணத்தோடு வரும் நினைவுகளை கண்டிப்பாக மறக்க முயற்சி பண்ணுங்க. அந்த மாதிரி நினைவுகள் நம்மளேருந்து போயிட்டாலே நம்மளுக்கு நல்ல நினைவுகள் வரும். அந்த நினைவுகள் நம்மளிருந்து முற்றிலும் அழிஞ்சு போகாது. ஆனால் நம்ம மறக்க முயற்சி பண்ணணும். அந்த நினைவுகளெல்லாம் நினைக்காம உன்னுள் நடந்த சந்தோஷமான நினைவுகளை திரும்ப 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 நினை. ஒரு குடும்பத்திலேயோ இல்லை ஒரு தொழிற்சாலையிலோ இல்லை ஆஃபீஸ்லேயோ எங்கே வேணாலும் உங்களுக்குள்ளே ஒருத்தரை பிடிக்கலன்னா அவரை நீங்கள் அவங்க திட்டினதையே நினச்சி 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 புழுங்காதீங்க. அவரால் ஒரே ஒரு சந்தோஷம் அடைஞ்சிருப்பீங்கல்ல, அந்த சந்தோஷத்தை திரும்ப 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 டேப் ரெக்கார்டில் கேட்குற மாதிரி கேட்டுகிட்டே இருங்க. உங்களுக்குள்ளேயே அவங்கள பற்றியான தீய எண்ணம் தானாகவே மறைஞ்சு போய் அவங்க செஞ்ச அந்த நல்ல எண்ணத்தை நம்ம நினைக்க நினைக்க அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் நம்மளுக்கு வரும். ஆகவே நினைவை வந்து நல்ல நினைவை எப்பொழுதும் நினச்சி நல்ல நினைவோடு வாழ்ந்து நாம் இருந்தோமா பிரபஞ்சமே நம்மளுக்கு பிரமிக்கத்தக்க ஒரு நல்ல வாழ்க்கையை தரும். கெட்ட நினைவோட கெட்ட சிந்தனையோட கெட்டதையே நினச்சிட்டு இருந்தோமா நம்மளும் கெட்டு தான் போக வேணும். ஆகவே முடிஞ்ச அளவுக்கு கெட்ட சிந்தனை எல்லாத்தையும் மறந்துடுங்க. நல்ல சிந்தனையோட நல்ல நினைவோட நல்ல நட்போட நல்ல எல்லாமே நல்ல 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 எது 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 இருக்குதோ அந்த நல்லதை மட்டும் தேடி எடுத்து நீங்கள் வாழ தொடங்கிட்டீங்கன்னா உங்களை சுற்றி ஒவ்வொரு இன்ச்சும் நல்லது மட்டுமே நடக்கும். கெட்டதே வேணாம், சண்டையே வேணாம், தீயதே வேணான்றதை பழகிக்குங்க. அது வேணாம் வேணாம் வேணான்னும் போது நம்மளை சுற்றி இருக்கிற தீமை வேண்டாவே வேண்டான்னு போயிடும். ஆனால் நல்லதை மட்டும் நீங்கள் நினச்சி பழகுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்கள் வரும் காலத்தில் நல்லதோடு நல்லது இணைந்து நன்மைகள் பல கிடைத்து நாம் இன்புற்று வாழ ரொம்ப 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 அவசியமாக இருக்கும் உங்களுடைய நல்ல நினைவுகள்.